அஸ்வெசும மேன்முறையீடு செய்து கொடுப்பனவுகள் கிடைக்காத மற்றும் பயனாளர்கள் குறைகளை இன்று முதல் சமர்ப்பிக்கலாம். அஸ்வெசும நலன்புரி திட்ட பயனாளர்களுக்கான குறைகளை சமர்ப்பிப்பதற்கும் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இன்று முதல், அதாவது 25ஆம் திகதி முதல் டிசம்பர் மாதம் 15ஆம் திகதி வரை குறைபாடுகளை தெரிவிக்க முடியும் என நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு விடுத்துள்ள அறிக்கை ஒன்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் தொடர்ந்து குறிப்பிடப்படுவதாக, அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு வழங்கும் திட்டத்தின் கீழ் முதலாம் கட்டத்தில் விண்ணப்பங்கள் கோரப்பட்டு பயனாளிகளின் முதற்கட்ட தெரிவின் பின்னர் மேன்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகளை முன்வைப்பதற்கு குறிப்பிட்ட கால அவகாசம் வழங்கப்பட்டது. அதன்படி மிக குறைந்த எண்ணிக்கையிலான மேன்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகளை தவிர மற்ற அனைத்தும் ஆய்வு செய்யப்பட்டு முடிவுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதன்படி தகுதி பெற்ற 18 இலட்சம் அளவிலான குடும்பங்களில் கிட்டத்தட்ட 17 இலட்சம் குறையான குடும்பங்களுக்கு மாதாந்த கொடுப்பனவு தொகை வழங்கப்பட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மீதியாக உள்ள 1 இலட்சம் வரையான குடும்பங்களின் நன்மை கொடுப்பனவுகளை வழங்கி வைப்பதற்கு தற்போது முடியாது காணப்படும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இக்கொடுப்பனவுகளுக்கான தெரிவு செயற்பாட்டில் தமக்கு பாதகம் நிகழ்ந்ததாக கருதும் நபர்களால் இச்சபைக்கும் பிரதேச செயலகங்களுக்கும் தொடர்ச்சியாக குறைகள் சமர்ப்பிக்கப்பட்டு வருகின்றன. தற்போது குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு ஒரு குறை தீர்க்கும் பொறிமுறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் குறைகளை முன்வைக்க விசேட சந்தர்ப்பம் வழங்கப்பட்டு அவற்றுக்கான தீர்வுகளை வழங்குவதற்கும் விசேடமான திட்டத்தை செயற்படுத்த அரசு முடிவு செய்துள்ளது. எனவே இதுபோன்ற குறைகளை சமர்ப்பிப்பதற்காக 25/11/2024 திகதி முதல் 15/12/2024 திகதி வரை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கால அவகாசத்தினுள் முதலாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்திருந்த விண்ணப்பதாரர்களின் குறைகளை இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள படிவத்தின்படி பூர்த்தி செய்து அனுப்பி வைக்கப்பட வேண்டும். அதன்படி இந்த படிவத்தின் தேவையான பிரதிகளை அச்சிட்டு அவசியப்படும் நபர்களுக்கு பொருத்தமான முறையின் கீழ் வழங்கி வைத்து பூர்த்தி செய்யப்பட்ட இவ்விண்ணப்பங்களை உரிய காலத்துக்குள் ஏற்றுக்கொண்டு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். பெற்றுக்கொள்ளப்பட்ட விண்ணப்பங்களை கீழ்காணும் முறையில் வகைப்படுத்தி பின்னர் அவற்றை கிராம உத்தியோகத்தர் பிரிவின்படி வகைப்படுத்தி தனித்தனியாக கோப்புகளில் இட்டு வைக்குமாறு தயவாக கேட்டுக்கொள்கிறோம். குறைகளின் விடய ரீதியான வகைப்பாடு. 1. விண்ணப்பங்களை கோரியதில் பாரபட்சம் அல்லது அதிருப்தி காணப்படுதல். 2. வீடுகளுக்கு சென்று தகவல்களை சேகரிக்கும் போது பாரபட்சம் அல்லது அதிருப்தி காணப்படுதல். 3. தெரிவு செயல்முறை தொடர்பில் பாரபட்சம் மற்றும் அதிருப்தி காணப்படுதல். 4. வேறு விடயங்கள் பாரபட்சம் அதிருப்தி காணப்படுதல். இவ்விண்ணப்பங்கள் கோருவது குறித்து நலன்புரி நன்மைகள் சபை மூலம் தேசிய ஊடகங்கள் ஊடாக பரவலாக விளம்பரம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் பிரதேச செயலக ரீதியாக விளம்பரம் செய்வதற்கு தேவையான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலும் அவசியமானவர்களுக்கு முதலாம் கட்டத்துக்கான அவரது விண்ணப்பத்துடன் எண்ணிட்டின் போது அவரால் சமர்ப்பிக்கப்பட்ட தகவல்களை IWMS முறைமையில் சரிபார்த்துக் கொள்ள முடியும். அதற்காக அவரது தேசிய அடையாள அட்டை இலக்கம் அல்லது HH குறியீட்டினை உள்ளிட்டு தேவைப்படும் போது அந்த தகவலை எவ்வாறு பார்வையிடு என்பதை அவருக்கு தெளிவுபடுத்த வேண்டும். விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ளும் போது விண்ணப்பத்தின் கடைசி பகுதியை பூர்த்தி செய்து விண்ணப்பதாரருக்கு பெற்றுக்கொண்டதன் அடையாளமாக வழங்கி வைப்பதற்கும் விண்ணப்ப பத்திரங்களை கோப்புகள் இட்டு பராமரிப்பதற்கும் WIUB உத்தியோகத்தர்களுக்கு இதன் மூலம் தெரிவிக்க விரும்புகிறோம். அவ்வாறு பெறப்பட்ட மனக்குறை விண்ணப்பங்கள் தொடர்பான மேல் நடவடிக்கைகள் எடுப்பது குறித்து அறிவித்தல்கள் பின்னர் வழங்கப்படும். இவ்விடயம் தொடர்பாக தங்கள் மூலம் வழங்கப்படும் ஆதரவினை பெரிதும் மதிக்கின்றோம். இப்படிக்கு ஜெயந்த விஜயரத்னே, தலைவர் ஆணையாளர். குறைகளை சமர்ப்பிப்பதற்கான விண்ணப்பம் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் குறிப்பிடப்பட்டுள்ளது. Sahir Tamil Poetry 24 எனும் டெலிகிராம் சேனலில் செல்வதன் மூலம் இதற்கான விண்ணப்பங்களை தமிழ் அறிவித்தல்களுடன் பெற்றுக்கொள்ள முடியும்.
Like this video, like, share. Don't forget subscribe. Press the bell icon.